அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியிலே மனிதனை தேவையுள்ளவனாக படைத்திருக்கிறான். இந்த உலகத்தில் உள்ள அனைத்துமே தேவைகளோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. உயிரற்ற பொருட்களாக இருந்தாலும் சரி, உயிருள்ள உயிரினங்களாக இருந்தாலும் சரி, அவைகள் இயங்குவதற்கு தேவை ஒன்று இருப்பதன் காரணமாகவே இந்த பூமியிலே அவைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அந்த தேவை இல்லை என்று சொன்னால் இந்த பூமியே ஒட்டுமொத்தமாக அழிந்து போய்விடும். ஒன்றோடு ஒன்று மோதி ஒன்றுமல்லாமல் அனைத்தும் அழிந்து போய்விடக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக இதில் மனிதனை எடுத்துக்கொண்டோம் என்றால், மனிதன் இந்த உலகத்தில் பல்வேறு தேவைகளுடையவனாகத்தான் இருக்கிறான். அவன் உயிர் வாழ்வதற்கு காற்று தேவை, நீர் தேவை, உணவு தேவை. அது அல்லாமல் உடலுக்குள் அவனுக்குள் ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் தேவை. அதை கணக்கில் நம்மளால் கொண்டு வரவே முடியாது. ஒரு மனுஷன் உலகத்தில் வாழணும் அப்படின்னா கணக்கில் அடங்காத விஷயங்கள் அவனுக்கு தேவைப்படுகிறது. அது எல்லாமே இருந்தால் தான் அவனால் என்ன செய்ய முடியும், இந்த உலகத்தில் வாழ முடியும். தேவைகள் அற்றவன் யார் என்றால் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹு சமத், அவன்தான் தேவைகள் அற்றவன். அப்போ நமக்கு நம்முடைய தேவைகளை நாம் அது தேவைப்படுகிற நேரத்தில் கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். முஸ்லீம்களாகிய நாம் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தேவைகளை முறையிடுகிறோம். நோய்வாய்ப்பட்டால், யா அல்லாஹ் என்னுடைய நோயை எப்படியாவது நீ குணமாக்கிவிடு, அதிலிருந்து நீ எனக்கு நிவாரணத்தை விரைவாக வழங்கிடு அப்படின்னு கேட்கிறோம். நோய்களை எடுத்துக்கிட்டாலே கணக்கில் சொல்ல முடியாது, ஏராளமான நோய்கள் இருக்கிறது. ஒவ்வொரு உறுப்பையும் தனித்தனியாக பாதிக்கக்கூடிய நோய்களும் ஏராளம் இருக்கிறது. ஒவ்வொன்றில் இருந்தும் மனுஷன் கேட்டுக்கிட்டே இருக்கிறான். ஒவ்வொரு மனிதனும் அதிலிருந்து தனக்கான நிவாரணத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்கிறான். அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் அவனுக்கு இன்னும் பல தேவைகள் உண்டு. யா அல்லாஹ் எனக்கு நல்ல மனைவியை கொடு, நல்ல பிள்ளைகளை கொடு, நல்ல வருமானத்தை கொடு, நல்ல தொழிலை கொடு, நல்ல வீட்டை கொடு, நல்ல விவசாயத்தை கொடு அப்படின்னு என்ன செய்வான்? அதையும் நம்ம கணக்கில் கொள்ளவே முடியாது. எல்லா விஷயங்களையும் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான். அதற்கு பெயர் பிரார்த்தனை. தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு பெயர் என்ன? அதுதான் பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையை நாம் நம்பிக்கையோடு உளமாற அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும்.
எப்பயுமே நெருக்கடி ஏற்படுகிற பொழுது மனிதன் உளமாறத்தான் கேட்பான். அவனுடைய உள்ளத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவன் கேட்கக்கூடிய தேவைகள் அந்த நெருக்கடியை பொறுத்து அதனுடைய தரம் என்பது சில நேரங்களில் கூட குறைச்சிருக்கும். கடுமையான நெருக்கடிக்கு ஆட்பட்டுட்டான் அப்படின்னா அவன் உள்ள நூறு சதவீதம் தூய்மையாக இருக்கும். அல்லாஹ் வந்து மக்காவில் இருக்கக்கூடிய காபிர்களை உதாரணமாக சொல்லும் போது கூட எப்படி சொல்றான், அவர்கள் கடலில் ஒரு மிகப்பெரிய புயலில் சிக்கிக் கொள்ளுகிற பொழுது அவர்கள் அந்த சின்ன சின்ன தெய்வத்தெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டுருவான். லாத்து உஸ்ஸா மனாத்துன்னு வணங்கிக்கிட்டு இருந்தான் இல்லையா, அதையெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டுருவான். ஓரமாக போட்டுட்டு மிக மிக தூய்மையோடு அல்லாஹ்வை மட்டுமே அவர்கள் கேட்பார்கள், வணங்குவார்கள், அவன்கிட்ட மட்டுமே பிரார்த்தனை செய்வார்கள். அவர்களுடைய அந்த உள தூய்மையான பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரித்து கொண்டு அவர்களை கரை சேர்த்ததற்கு பின்னால் நன்றி கெட்டவனா போயிடுறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி தர்றான். அப்போ ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அந்த நெருக்கடி என்பது அவனுடைய உள்ளத்தை அல்லாஹ்விடத்தில் தூய்மையாக கேட்க வைக்கும். ரொம்ப நம்பிக்கையோட கேட்பான். அதிலும் கூட அந்த நம்பிக்கையில் தளர்வு ஏற்படாமல் தொடர்ச்சியாக கேட்கக்கூடிய நிலை இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்காது. ஒரு மாட்டிக்கிற நேரத்தில் ஒருத்தன் கேட்பான், அது அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருக்குன்னு வைங்களேன், அந்த பிரார்த்தனை கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னா அதில் இருக்க உள தூய்மை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே போயிடும், பலகீனமாகிக்கிட்டே போயிடும். அப்படி ஒரு மனநிலை இயல்பாகவே மனிதன்கிட்ட உண்டு. ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னா அதில் அவன் ரொம்ப பலகீனமான மனுஷனாக தான் இருப்பான். உதாரணத்துக்கு நம்மளே டெய்லி அல்லாட்ட துவா செய்யும் போது சில விஷயங்களை தொடர்ச்சியாக கேட்கக்கூடியவங்களா இருப்போம், தொடர்ச்சியாக கேட்போம். ஆனால் தொடர்ச்சியாக நாம் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனையினுடைய உள்ளர்த்தம், அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப மனமுருகி கேட்கணுமா இல்லையா, அப்படி இருக்காது. வேகமாக வார்த்தையாக தான் போகும். யாரெல்லாங்களே தொழுகை நிலைநாட்டக்கூடிய ஆக்கிய அப்படின்னு வேகமாக போயிடுவோம், ஃப்ளோவில் போயிடுவோம். ஆனால் அதை உருக்கமாக கேட்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்காது. ஆனால் ஒவ்வொரு பிரார்த்தனையையும் ஒவ்வொரு முறையும் அல்லாஹ்விடத்தில் கேட்கிற பொழுது அதை மிக உருக்கத்தோடு கேட்க வேண்டும், உளப்பூர்வமாக கேட்க வேண்டும். அதுதான் இஸ்லாத்தில் ரொம்ப மிக முக்கியமான ஒரு பண்பு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் கேட்ட பிரார்த்தனைகள், அவர்கள் கேட்ட பிரார்த்தனையினுடைய சூழ்நிலைகள், அதை எல்லாத்தையுமே எடுத்து பார்த்தோம்னு வைங்களேன், நிச்சயமா நாம எல்லாம் அப்படி இருப்போமா அப்படிங்கிறதெல்லாம் டவுட்டு தான். அப்படி ஒரு சோதனையை அல்லாஹ் நமக்கு தந்தால் அதில் வந்து தேர்றவங்க அப்படிங்கிறது சொல்ல முடியாது நம்மளால, இதற்கான விடையை நம்மால் சொல்ல முடியாது. அப்படி ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகளில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை சார்ந்து இருந்தார்கள் எல்லா நிலையிலும்.
எல்லா சூழ்நிலைகளிலும் அவர்களினுடைய பிரார்த்தனை அல்லாஹ்வை சார்ந்தே இருந்தது. இன்னும் சொல்றதா இருந்தா நம்முடைய பிரார்த்தனையெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் என்னவா இருக்கும் அப்படின்னா உலகத்தை சார்ந்தே இருக்கும். நம்ம பிரார்த்தனையை எடுத்து பாருங்க, நம்முடைய எல்லா பிரார்த்தனையை எடுத்து பார்த்தாலுமே அதுல பெரும்பாலும் என்னவா இருக்கும் அப்படின்னா உலகத்தை சார்ந்தே தான் இருக்கும். மறுமையை சார்ந்து, இறையச்சத்திற்கு நெருக்கமான விஷயங்களை நோக்கி அப்படின்னு நம்முடைய பிரார்த்தனையில அதிகமான இடம் பிடிச்சிருக்குமான்னா இருக்காது. இப்போ ஒன்றும் இல்லை, சிம்பிளா சொல்றதா இருந்தா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்ட பிரார்த்தனையில ஒரு முக்கியமான பிரார்த்தனை என்ன அப்படின்னா, யா அல்லாஹ் என்னையும் எனது வழித்தோன்றல்களையும் சிலை வணக்கத்தை விட்டும் தூரமாக்குவாயாக அப்படின்னு கேட்டாங்க. என்னையும் எனது வழித்தோன்றல்களையும் சிலை வணக்கத்தை விட்டும் தூரமாக்குவாயாக அப்படின்னு கேட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யாரு? இணை வைப்புக்கு எதிராக தனி ஒரு மனிதனாக நின்று மார்க்கத்தை பேசியவர்கள். அப்படிப்பட்ட ஒரு இறை தூதர் என்ன துவா கேட்கிறாங்க அப்படின்னா, யா அல்லாஹ் என்னையும் எனது வழித்தோன்றல்களையும் சிலையை வணங்குவோராக நீ ஆக்கிவிடாதே அப்படின்னு கேட்கிறாங்க. அவங்களுடைய பிரார்த்தனையில இது ஒண்ணு. நம்ம என்னைக்காவது அப்படி கேட்டிருக்கோமா? என்னைக்காவது நம்ம யா அல்லாஹ் எங்களை வந்து இணை கற்பிக்கக்கூடியவங்களா ஆக்கிறாதே அப்படின்னு கேட்கிறோமா? கேட்க மாட்டோம். ஏன் கேட்க மாட்டோம் தெரியுமா? நம்முடைய உள்ளத்திற்குள் நமக்குள் நாமே அறியாமல் ஒரு இருமாப்பு இருக்கிறது. நமக்கு தான் தௌஹீது தெரிஞ்சிருச்சுல, நம்ம எப்படி சிறுக்கு வைப்போம்? அப்படி இருக்குல்ல, நமக்கு தான் தௌஹீது தெரியுமே. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரிஞ்சு தெரியுது, அதுல எந்த சந்தேகமும் எனக்கு இல்லை என்று நம்முடைய அறிவின் மீது ஒரு அபார நம்பிக்கையை நம்ம வச்சிருக்கிறோம். அறிவின் மீது, நம்முடைய அறிவின் மீது என்ன செஞ்சிருக்கிறோம்? ஒரு அபார நம்பிக்கை. நம்ம சிறுக்கு வைக்கமா? நமக்கு தான் சிறுக்குன்னா என்னன்னு தெரியும், அதற்கான தண்டனை என்னன்னு தெரியும், நிச்சயமாக நாம் இணை வைக்க மாட்டோம் அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இல்லை, அல்லாஹ் நாடினால் என்ன வேணாலும் செய்வான் தானே. ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, உள்ளம் என்பது இறைவனின் இரண்டு விரல்களுக்கு மத்தியில் இருக்கிறது, அவன் நாடியவாறு அதை திருப்புகிறான். நம்ம அறிவை நம்பிக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் நாடினால் உள்ளத்தை அப்படி பிரட்டுனான்னு வைங்களேன், முடிஞ்சு போச்சு. அந்த அறிவு பிறண்டு விட்டால் இணை வைப்போராக மாறிவிடுவோம். அதுக்கு தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, அறிவு இறைவனின் கையில் இருக்கிறது, உள்ளம் அல்லாஹ்வின் கையில் இருக்கிறது, அவன் நாடினால் புரட்டி விடுவான். அப்படிங்கிறனாலதான் பிரார்த்தனையில எதை சேர்த்து வச்சிருந்தாங்க? யா அல்லாஹ் என்னையும் எனது வழித்தோன்றல்களையும் இணை வைப்போரில் இருப்பவர்களாக ஆக்கி விடாதே. நம்ம கேட்கவே மாட்டோம். இந்த மாதிரி பிரார்த்தனை எல்லாம் நம்மளுடைய பிரார்த்தனையில இருக்கவே இருக்காது. கேட்கணும். ஏனென்றால் அல்லாஹ் ஒரு மனிதனை எப்பொழுது எப்படி மாற்றுவான் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை.
நான் தௌஹீதை பேசுறேன், நான் முக்கியமான ஆளு, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு இங்க யாருக்கும் என்ன செஞ்ச முடியாது, உத்தரவாதம் கொடுத்து விட முடியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள விட ஒரு உதாரணம் வேணும். எப்படிப்பட்ட இணை வைப்புக்கு எதிரான ஒரு தலைவர், ஒரு இமாம், அப்படிப்பட்டவங்களே கேட்கிறாங்களே, அவங்கள மாதிரி உண்டுமா ஒரு ஆளு? கேட்கிறேன். இணை வைப்புக்கு எதிராக அவர்கள் செய்ததை போன்ற ஒரு பிரச்சாரத்தை உலகம் அழியும் வரைக்கும் யாரும் செய்திட முடியாது. அவ்வளவு உக்கிரமாக இணை வைப்புக்கு எதிராக பல்வேறு சோதனைகளை எதிர்கொண்டு மார்க்கத்தை நிலைநாட்டிய ஒரு இறை தூதர். அவங்களுக்கு அவங்க அறிவின் மீது நம்பிக்கை இல்லை, அல்லாஹ்வின் மீது தான் நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அல்லாஹ் தான் என்னுடைய உள்ளத்தை பாதுகாக்க வேண்டும், யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தை புரட்டிராத, எங்களை இணை வைப்போரில் ஒருவராக ஆக்கி விடாதே. அவங்களுக்கு தெளிவா தெரியும் எது சிறுக்குண்டு. அவங்களுக்கு தெரியாதா எது சிறுக்குண்டு, எது இணை வைப்புன்னு தெரியாதா? அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சான்றளிக்கிறானே, ஒருபோதும் இப்ராஹிம் இணை வைப்பவராக இருந்ததில்லை அப்படிங்கிறானே அல்லாஹ். அப்படி அல்லாஹ் சான்றளித்த ஒரு இறை தூதர் அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறாங்க. நாம கேட்கறது இல்லை. நமக்கு ரொம்ப தைரியம் மனசுல, அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் பார்த்துக்கலாம், நம்ம அப்படி போவோமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நினைத்து விடாதீர்கள். நம்முடைய பிரார்த்தனையில் மிக முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு துவா என்ன அப்படின்னா இதுதான். யா அல்லாஹ் எங்களை இணை வைப்பொருள் ஒருவராக ஆக்கி விடாதே, எங்களுடைய சந்ததி அப்படி ஆக்கி விடாதே, நம்முடைய சந்ததி நாளைக்கு இப்படி இணை வைப்பு இல்லாமல் வாழ்ந்து விடுவார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கா நமக்கு? அதற்கான உத்தரவாதம் இருக்கா? இன்னைக்கு நாடு போய்கிட்டு இருக்க நிலையை பார்த்தா ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்குது. இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி, கலாச்சார வீழ்ச்சி எல்லாம் சேர்ந்து நம்முடைய பிள்ளைகளை எதிர்காலத்தில் எங்கே தற்குறிகளாக மாற்றி விடுமோ என்கிற பேரச்சம் இருக்கிறது அனைவருக்கும். அப்படி சூழ்நிலையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப நாம எவ்வளவு உருக்கமாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். யா அல்லாஹ் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் நீ காப்பாற்று, அவர்களை இணை வைப்பவர்களில் ஆக்கிவிடாதே அப்படின்னு கேட்கணுமே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நிறைய கேட்டிருப்பாங்க அல்லாட்ட. ஆனால் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருவதில் சிலவற்றை அல்லாஹ் சொல்லித் தர்றான். முக்கியமாக இப்ராஹிம் அப்படி துவா செய்தார். அவர் இணை கற்பிக்காமல் இருக்கின்ற நிலையில் இணை வைப்போராக எங்களை ஆக்கிவிடாதே என்று துவா செய்தார்கள். நம்மகிட்ட ஒண்ணு இருக்கு அப்படின்னா இருக்கிறத பத்தி அல்லாட்ட பேசவே மாட்டோம். எது இல்லையே இல்லைங்கிறத பத்தி தான் அல்லாட்ட பேசிக்கிட்டே இருப்போம். யாரெல்லாம் எனக்கு அது இல்லை கொடு, யாரெல்லாம் எனக்கு இது இல்லை கொடு அப்படின்னு கேட்போம். இருப்பதை முதலில் பாதுகாப்பதற்கு அல்லாட்ட கேட்டிருக்கிறோமா? ரசூலுல்லாஹ் ஒரு துவா சொல்லி கொடுத்தாங்கல்ல, யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா பிதீனிக். யா அல்லாஹ் உள்ளங்களை புரட்டக்கூடியவனே என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் நிலை பெறச் செய், அதுல அப்படியே நிற்க வை. அதுல ரசூலுல்லாஹ் கேட்டவங்க கேட்டவங்க யாரு? ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர்.
யா அல்லாஹ், உள்ளங்களை புரட்டக்கூடியவன் நீ, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய தீனில் நிலைக்கச் செய், அதிலே இருக்கவை, அதிலிருந்து மாத்திராத கேட்டாங்கல்ல. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல ஒரு துவாவை சொல்லி கொடுத்தானே, ரப்பனா லா துஸீஹ் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப்லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ நேர்வழி காட்டிய பின் எங்களை அதிலிருந்தும் நீ தடம்புரள செய்து விடாதே. யாருக்கு? இறை நம்பிக்கை கொண்ட முஸ்லிம்களுக்கு. அல்லாஹ் ஒருவன் தான், முகமது நபி அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதை எந்த சந்தேகமும் இல்லாமல் நூறு சதவிகிதம் நம்பி நேர்வழியில் நிற்பவரை பார்த்து அல்லாஹ் கேட்க சொல்லுகிறான், எங்களுக்கு நீ நேர்வழி காட்டி விட்டாய். எது நேர்வழி? வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவன் தான், முகமது நபி அல்லாஹ்வுடைய தூதர் தான், இதுதான் நேர்வழி. அந்த நேர்வழியை எங்களுக்கு காட்டி விட்டாய். நீ எங்களுக்கு இந்த நேர்வழியை காட்டியதற்கு பின் அதிலிருந்து எங்களை தடம்புரள செய்து விடாதே, அதுல இருந்து தடம்புரள செஞ்சிடாதே. இருக்கிறத காப்பாத்திக்கிறதுக்கு துவா செஞ்சிருக்கிறோமா? நேர்வழியில் அல்லாஹ்வுடைய அருளால் எது சத்தியம் என்பதை தெரிந்திருக்கிறோம், புரிந்திருக்கிறோம். நாம் புரிந்து கொண்ட இந்த சத்தியத்தில் நிலைத்திருப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சோமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதை தான் கேட்டாங்க, எங்களை இணைவை போரில் ஆக்கி விடாதே அல்லாஹ், நேர்வழியில் நிலைத்திருக்க செய், நாங்கள் அதிலேயே நீடித்திருக்க வேண்டும், அதிலேயே மரணிக்க வேண்டும், நாங்கள் நான் மட்டுமல்ல என்னுடைய வழித்தோன்றல்களும் அப்படியே இருக்க வேண்டும் அப்படி கேட்டாங்க. அப்படி வாழ்ந்து மரணிச்சுட்டு போனாங்க. நம்மகிட்ட இந்த பிரார்த்தனைகள்லாம் இருக்கா? நான் கேட்கிறேன். தேவைகளை மட்டும் உலகத்தில் உள்ள மற்ற விஷயத்தை எல்லாம் கேட்கிறோம்ல, யாழ்லா எனக்கு அதை கொடு, இதை கொடு, பொருளாதாரத்தை கொடு, ஆரோக்கியத்தை கொடு, கல்வியை கொடு, பணத்தை கொடு அப்படின்னு நிறைய கேட்கிறோமே. இதை கேட்டோமா? முதல்ல நேர் கிடைத்த நேரு வழியை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சிருக்கிறோமா? அடுத்து பாருங்க, ரசூல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா, யா அல்லாஹ் எங்களை தொழுகையை என்னையும் என்னுடைய வழித்தோன்றல்களையும் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரி. உங்க கேட்ட துவாலாம் சிலை வணக்கத்துல இருந்து மீள வேண்டும். அதுல அவங்களையும் சொன்னாங்க, அவங்க வாரிசுகளையும் சேர்த்து சொன்னாங்க. தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், தன்னையும் சொல்லுகிறார்கள், தன்னுடைய வழித்தோன்றல்களையும் சேர்த்து கேட்கிறார்கள். யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய வழித்தோன்றல்களையும் தொழுகையை நிலைநிறுத்துவதற்காக ஆக்கி வைப்பாயாக அப்படின்னாங்க. கேட்கிறோமா? தொழுகையை நிலைநிறுத்த வேண்டும், அந்த மாதிரி எங்களை ஆக்கி வை.
எப்படி உட்கார்ந்து கேட்குறோம் நம்ம? நாமளே ஒழுங்கா தொழுகிறது இல்லை அஞ்சு வேளை, அப்புறம் நம்ம புள்ள எப்படி இருப்பான்? நம்மளை பார்த்து தானே அவனும் வருவான். இன்னும் சொல்றதா இருந்தா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவி மனைவியையும் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொண்டு போய் விட்டுட்டு வந்தாங்களே காபத்துல்லா கிட்ட. எதுக்கு விட்டுட்டு வந்தாங்க? எதுக்கு விட்டுட்டு வந்தாங்க? தொழுகையை நிலைநாட்டுவதற்குத்தான். அல்லாஹ் திருக்குரானில் அதை சொல்லியே தருகிறான். யா அல்லாஹ், எந்த விதமான மனித சஞ்சாரமும் இல்லாமல் ஒரு பள்ளத்தாக்குக்கு அருகில், உன்னுடைய கண்ணியத்திற்குரிய இல்லத்திற்கு அருகில் என்னுடைய குடும்பத்தில் சிலரை விட்டு விட்டு வந்திருக்கிறேன். காரணம், அவர்கள் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக. எத்தனை தடவை கேட்டிருக்கோம் இந்த செய்தியை. அந்த சம்பவத்திற்கு பின்னால் இருப்பது என்ன தெரியுமா? தொழுகை. அவங்க தொழுகையை நிலைநாட்டணும் சொல்லி கொடுத்துட்டு வர்றாங்க. அவங்க தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்குத்தான் அவர்களை அங்கே நான் குடியேற்றி விட்டு வந்திருக்கிறேன். நீ வரக்கூடிய மக்களை எல்லாம் அவர்கள் மீது நீ அன்பு கொள்ள செய் அப்படின்னு துவா செஞ்சுட்டு போனாங்க. இன்னைக்கும் அந்த துவாவை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொண்டான். அந்த துவாவை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொண்டான். உலகம் முழுக்க இன்றைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய குடும்பத்தாரையும் நாம் உயிருக்கும் மேலாக நேசிக்கிறோம். அந்த குடும்பம் அன்றைக்கு செய்த தியாகத்தை மறந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர்கள் செய்த அந்த தியாகத்தில் உள்ள செயல்களை எல்லாம் அல்லாஹ் நமக்கு வணக்கமாக மாற்றிவிட்டான். அப்படி ஆக்கி விட்டான். ஏன்? தொழுகையை நிலைநாட்டணும். செய்யறோமா? இப்போ இவ்வளவு பேர் இருக்கிறவன் அசருக்கு இந்த கூட்டத்தை காணுமா? அசருக்கு இந்த கூட்டத்தை காணுமா? இப்போ என்ன அர்த்தம்? அவங்க கேட்டாங்க, தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்று துவா செய்தார்கள் அல்லாஹ்விடத்தில், அதை நிலைநாட்டினார்கள். அந்த குடும்பம் நிலைநாட்டியது. அப்படி வாழ்ந்துட்டு போனாங்களே, தியாகம் பண்ணி செஞ்சுட்டு போனாங்களே, நம்ம கேட்கறது இல்லை. அடுத்து கேட்டாங்களே, ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் எங்களுக்கு சாலிகான ஒரு வழித்தோன்றல்களை ஏற்படுத்து அப்படின்னாங்க. இன்னைக்கு நிறைய பார்க்குற குழந்தை இன்மை பிரச்சனையினால கடுமையாக பாதிக்கப்பட்டு இன்றைக்கு அந்த விகிதம் அதிகரித்து கொண்டே வருகிறது. ஒவ்வொரு மனுஷனும் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய விஷயங்களில் இதுவும் அதிகமாக இருக்கிறது. பிள்ளைகளை பெற்றெடுக்கக்கூடியவர்களும் அப்படி துவா செய்யறது இல்லை. நல்ல ஆரோக்கியமா இருக்கிறவன் இப்பதான் கல்யாணம் பண்றான். கல்யாணம் பண்றவன் அல்லாட்ட, யா அல்லாஹ் சாலிகான குழந்தைகளை நீ எங்களுக்கு கொடு அப்படின்னு அல்லாட்ட துவா செய்யறானா? அந்த மாதிரி மனநிலையெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல. அந்த மாதிரி பெரும்பாலும் அந்த மாதிரி மனநிலை இருப்பதாக தெரியவில்லை. அதை பற்றி கல்யாணம் பண்றோம், பிள்ளையை பற்றோம், சம்பாதிச்சோம், ஏதோ உலகத்துலதான் ஆயிரம் வருஷம் வாழ போறவன் மாதிரி அப்படி ஒரு நம்பிக்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். அவ்வளோ பெரிய நம்பிக்கை. நேற்று ஒரு செய்தி பார்த்தோம்.
எல்லாரும் காலேஜில் இருந்து பசங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஏதோ ஒரு மலையில் ஏறி போகிறதுக்காக ஒரு ஊருக்கு போகிறான். மலையில் ஏறி போயிட்டு இருக்க வயசு ரொம்பலாம் இல்லை, ஒரு இருபத்தி ரெண்டு வயசு தான். ஏறி இருக்கும்போது அதில் ஒருத்தவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஆள்காலி. இன்னைக்கு மா இளைஞர்களினுடைய உடல்நிலை அப்படி இருக்கிறது, அதுதான் நிலைமை. ஆனா சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படின்னா, சரி ஒரு திருமணம் பண்ண போறோமே, இறை நம்பிக்கையாளனா இருக்கிறோம், நம்முடைய வழித்தோன்றல்கள் சாலிகான பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்கிற அக்கறை இளைஞர்களுக்கு இருக்குதா? திருமணம் முடிக்கிறவங்களுக்கு இருக்குதா? அந்த பிள்ளைகளை அப்படி வார்த்தெடுக்க வேண்டுமே, வளர்த்தெடுக்க வேண்டுமே அப்படின்னு இருக்குதா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள் குழந்தையை. எது வரைக்கும் கேட்டாங்க தெரியுமா? இன்னைக்கு கேட்கிறவனை பார்த்தா முத பார்ப்பான், ஒரு அஞ்சு வருஷம் வரைக்கும் பெருசா தெரியாது, பத்து வருஷம் வரைக்கும் பெருசா தெரியாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான், அப்பதான் லேசா ஒரு மாதிரி தடுமாற்றம் வரும், பிள்ளை இல்லையே எப்படியாவது முயற்சி பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு ஓடுவான், ஒவ்வொரு மருத்துவமாக பார்ப்பான், ஒன் பை ஒன்னா போயிட்டே இருப்பான். முதல்ல ஒவ்வொரு டாக்டராக பார்ப்பான், அதுக்கப்புறம் சிகிச்சைகளில் ஒவ்வொரு முறையாக மேலே மேலே போய் கடைசியில் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்குள்ளே எப்படியாவது பிள்ளையை பெற்றெடுத்துடணும், எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவோன்னு தயாராக இருக்கிறான் இன்னைக்கு. அதுக்காக அவன் கேட்கிற பிரார்த்தனையை அதில் ஒரு கட்டத்தில் பார்த்தா மன உளைச்சல் ஆகி போச்சு, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு. சில பேரெல்லாம் சில தவறான முடிவுகளை எடுப்பதையும் பார்க்கிறோம். இந்த விஷயத்துல பல தவறான முடிவுகளையும் மார்க்கத்திற்கு புறம்பான முடிவுகளையும் எடுத்து போவதையும் பார்க்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தளரவே இல்லை. அவங்க பிரார்த்தனையிலிருந்து நல்லா நினைச்சு பாருங்களேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் எப்பொழுது குழந்தையை தருகிறான்? தள்ளாத வயதுல தான் அல்லாஹ் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் தருகிறான். தள்ளாத வயசு. அதுக்கு முன்னால வரைக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எப்படியெல்லாம் பேசியிருப்பார்கள். ஏற்கனவே அவங்க ஒரு ஆளு தான், அவங்க தான் மார்க்கத்தை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எதிர்ப்புகள் எவ்வளவு கடுமையா இருக்கும், அதனால் ஏற்படுகிற மன உளைச்சல். நம்மளெல்லாம் இந்த இடத்துல வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆள் மிஞ்ச மாட்டோம். உடைத்து பேசுவதாக இருந்தால் ஒரு ஆள் நிற்க மாட்டாங்க நமக்குள்ள. ஏன்? ஒண்ணுமில்லாத விஷயத்துக்கே நம்ம ஒழுங்கா வர்றதில்லை. தாவா யார் மேல கடமை? எல்லார் மேலையும் தாவா கடமை. நபிகளாருக்கு பின்னால் தூதுவர்கள் கிடையாது. மார்க்கத்தை மக்களுக்கு சொல்லும் பணி கலிமா சொன்ன அனைவர் மீதும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு அந்த பணி. வேலையை பார்க்குறோமா? தொழுகைக்கு வாங்கன்னு கூப்பிட்டா தொழுகைக்கே ஒழுங்கா வர மாட்டேங்கிறோமா? இந்த வீட்டுக்கு ஆள் வந்துருச்சு, வியாபார கடையில் ஆள் இல்லை, அங்கே ஆள் இல்லை, தலைவலிக்குது, தூங்கிட்டேன், எவ்வளவு காரணம் சொல்றோம். தொழுகைக்கு வராமல் இருப்பதற்கே அந்த ஒரு சின்ன சின்ன காரணங்களை வச்சு தூக்கி போட்டு போறோமே. அவங்க மார்க்கத்தை சொல்வதற்கு நின்னாங்களே, எவ்வளவு மன உளைச்சல் இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. மக்களுக்கு தாவா செய்யணும் போய் சிற்குல கிடக்கிறான், சிலைகளை வணங்கி கொண்டிருக்கிறான், அல்ல அல்லாதவற்றை வணங்கி கொண்டிருக்கிறான், அதிலிருந்தெல்லாம் அவர்களை மாற்ற வேண்டும். எவ்வளவு பெரிய வேலை.
அந்த வேலையை செய்யணும். அதுக்கு இடையில எதிர்ப்பு, ஊரே சேர்ந்து அடிக்க வர்றான், கொல்ல வர்றான். அந்த எதிர்ப்புகளில் இருந்து தற்காத்து கொள்ள வேண்டும். ஒண்ணுமில்லாத விஷயத்துக்கே ஓடி போறோமே, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தா எங்க இருப்பானே தெரியாது. பாவா எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, ஒரு கூட்டம் நடத்துறோம், ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, வழக்காயிருச்சு அப்படின்னா அதோட அவ்வளவுதான். நிறைய பேரை பார்க்குறோம், கல்யாணம் பண்ற வரைக்கும் இருக்கிறான், கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் காணாம போயிடுறான். எங்கப்பா போன? பாய் மனைவி பிள்ளைங்க சேர்க்கணும்ல, படிக்க வைக்கணும்ல அப்படின்னு என்ன செஞ்சிடா ஓடிடுறானே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வளவு தேவைகள் இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. பிள்ளைகள் தேவை, எதிர்காலம் வேண்டும், தன்னுடைய வாழ்வாதாரம் வேண்டும், வாழ்றதுக்கு சம்பாதிக்கணும், சேர்க்கணும். எதிரிகளினுடைய அச்சுறுத்தல் இருக்கிறது, அதை தாண்டி மார்க்கத்தை சொல்ல வேண்டிய பணி ஏராளம் இருக்கிறது. எல்லாவற்றையும் செய்தார்களே. இதுக்கிடையில் அல்லாஹ்வுடைய சோதனை, பிள்ளைய அறுத்துரு அப்படிங்கிறான் அல்லாஹ். முன்னாடி பிள்ளைய கொண்டு போய் வனாந்திரத்தில் விட்டுட்டு வந்துரு அப்படிங்கிறான் அல்லாஹ். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பான்மை முடியுமா? எல்லாவற்றிலும் அவர்கள் நிலைத்து நின்றதற்கு காரணம் என்ன தெரியுமா? இறைவனை எல்லாவற்றிலும் அல்லாஹ்வே அவர்கள் சார்ந்திருந்ததுதான். அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, எல்லாவற்றையும் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். ரொம்ப தைரியமா இருந்தாங்க, எதுலையுமே அவங்க கவலைப்படவே இல்லை. அவங்கள நெருப்புல தூக்கி போட்டான் பாருங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவங்கள நெருப்புல தூக்கி போட்டான் பாருங்க. எவ்வளவு பெரிய நெருக்கடி அது. அதை விடையா ஒரு நெருக்க, ஒருத்தனை ஒரு மனிதனை கொலை செய்ய போகிறார்கள், டிக்ளேர் பண்ணிட்டான். டிக்ளேர் பண்ணி ஒரு மனிதனை கொலை செய்ய போகிறார்கள், தூக்குல போட போறான்னு வைங்களேன். அவனுக்கு எப்படி இருக்கும், அவன் மனநிலை எப்படி இருக்கும்? தூக்குல போடுறதுக்கு முன்னால ஒருத்தவனை கூப்பிட்டு அவன் உடல்நிலை சரியா இருக்கா இன்னைக்கு பார்ப்பான்ல, அவன் உடல்நிலையெல்லாம் எப்படி இருக்குது, எல்லாம் ஆரோக்கியமா இருக்கிறானா, உனக்கு எதுவும் சாப்பிட்றதுக்கு வேணுமா, கடைசி ஆசை என்ன, ஏன்னா இன்னும் ரெண்டு மூணு மணி நேரம் தான் இருக்க போற, அதுக்கப்புறம் காலியாக போயிடுவ, நீ விரும்புறதை கேளு. இதெல்லாம் ஜெயிலில் நடக்கும். தூக்கு தண்டனை கைதி கேட்பாங்க, நீ என்ன சாப்பிட விரும்புகிற சொல்லு, கடைசியாக யாரை பார்க்க நினைக்கிற சொல்லு அப்படின்லாம் கேட்பாங்க. என் பொண்டாட்டியை பார்க்க விரும்புகிறேன், பிள்ளையை பார்க்க விரும்புகிறேன், வர சொல்லுவாங்க. வர சொல்லி பொண்டாட்டியும் பிள்ளைகளோட ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பேசு அப்படிமா, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு போயிருங்க அப்படிமா. எதையா சாப்பிட்றியா? சரி பிரியாணி சாப்பிட ஆசைப்பட்றேன், வாங்கிட்டு வந்து கொடுப்பான், சாப்பிடு. பக்கத்துலேயே உட்காந்து சாப்பிட சொல்லுவான். அவனுடைய தேவைகளை எல்லாம் கடைசி நேரத்தில் கேட்டுட்டு கடைசியில் கூட்டிட்டு போய் தொங்க விட்டுருவான். கடைசியில் என்ன செய்வான், தலையில் ஒரு கருப்பு துணியை மாட்டி தொங்க விட்டு போயிடுவானே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிடித்து வைத்திருந்தார்கள். எந்த இறக்கம் ஏதாவது இருந்துச்சு அவனுக்கு? காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு ஒரு பெரிய ஒரு நெருப்பு குண்டத்தை தேர்வு செய்தார்கள். ஒரு பெரிய குண்டத்தை தோன்றான், குழியை தோன்றான், பெரிய குழியா. அவரை பிடிச்சி வச்சுக்கிட்டான். பிடித்து வைத்துக் கொண்டு ஒரு குழியை தோண்டி உங்களை கொல்ல போறோம். எப்படி கொல்ல போறோம் தெரியுமா?
ஒட்டுமொத்த ஊரும் பார்க்கணும். இனிமே நீங்க பேசுற பேச்ச வேற எவனும் பேசக்கூடாது. நீங்கள் செய்த இந்த பிரச்சாரத்தை இனி எவனும் செய்யக்கூடாது என்பதற்கான எச்சரிக்கை மணியாக உங்களுடைய சாவு இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் காட்டுறதுக்காண்டி நெருப்பு குண்டத்தை ஏற்பாடு பண்றான். ஏற்பாடு செய்து அதுல கொண்டாந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூக்கி போடுகிறார்கள் நெருப்பு எரிய விட்டு. அப்ப அவங்க கேட்ட துவா என்ன தெரியுமா? அப்போ ஒரு பிரார்த்தனை கேட்டாங்களே, ஹஸ்புனல்லாஹ வ நிஅமல் வக்கீல், என்னுடைய இறைவன் எனக்கு போதுமானவன், அவன் சிறந்த பாதுகாப்பாளன். நம்மளாம் கேட்க மாட்டோம், டவுட்டு தான். நம்ம கேட்போமா? தூக்கி போடும்போது தூக்கி போடுகிற அல்லாஹ் உதவி எப்ப செய்யறான் பாருங்களேன். அல்லாஹுடைய உதவியும் எப்பொழுது கிடைக்கும் பாருங்களேன். முதல்ல பிடிச்சி வச்சிருக்காங்க, அப்ப அல்லாஹ் உதவி செய்யல. நெருப்புக்குள்ள தூக்கி போட்டதுக்கு அப்புறம் அல்லாஹ் உதவி செய்யறான். இப்ப எவ்வளவு நேரம் அல்லாஹ் தாமதிக்கிறான் பாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உள்ளம் எப்படி இருந்திருக்கும்? அல்லாஹ் நெருப்புக்கு தான் உத்தரவு போடுறான், நெருப்பே இப்ராஹிமுக்கு குளிர்வித்து விடு. முன்னால் அல்லாஹ் காப்பாத்தல, நெருப்புக்குள்ள தூக்கி போட்டதுக்கு அப்புறம் தான் அல்லாஹ் நெருப்புக்கு உத்தரவு போடுகிறான், நெருப்பே நீ இப்ராஹிமுக்கு குளிர்வித்து விடு அப்படின்னு. தூக்கி போடுகிற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிரார்த்தனை என்ன? என்னுடைய இறைவன் எனக்கு சிறந்த பாதுகாவலன் அப்படின்ட்டு போனாங்களே. வெட்ட வரும்போது வெற்றா அப்படி தலையை கொடுப்பது என்பது சாதாரண விஷயமாது. பிரார்த்தனை என்றால் அப்படி இருக்கான். பிரார்த்தனை என்பது ஒரு மனிதனுடைய இயலாமையினுடைய இறுதி நிலை இருக்கு பாருங்க. அவனால அவ்வளவுதான் முடியாது, இனிமே எந்த ஒண்ணு எங்கேயுமே தப்பிக்க முடியாது, எல்லாம் முடிஞ்சு. தப்பிப்பதற்கான அனைத்து வாசல்களும் அடைக்கப்பட்டு அவனுடைய இயலாமை முழுமையாக வெளிப்பட்டு இறுதியில் போய் நிற்கிற நேரத்திலும் கூட, அவனுடைய மரணத்தின் இறுதி நொடியிலும் கூட இறைவனை சார்ந்து கேட்கிற பிரார்த்தனை இருக்கு பாருங்க, அதான் பெருசு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படி கேட்டார்கள். அவருடைய பிரார்த்தனை அப்படி அமைந்திருந்தது. அல்லாஹும் என்ன செய்யறான், அது வரைக்கும் கொண்டு போறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உள்ளத்தின் உறுதியை அடுத்து வரக்கூடிய சமுதாயத்திற்கு அல்லாஹ் பாடமாக காட்ட வேண்டும், படிப்பினையாக காட்ட வேண்டும் என்பதற்காக அங்க பாரு அவங்க வாழ்க்கையை அப்படிங்கிறான் அல்லாஹ். அப்படி அதனாலதான் கடைசியில உதவி செய்யறான். உதவி செய்து நமக்கு பாடம் காட்டுறான், படிப்பினையாக ஆக்குகிறான். இப்படி கேட்கணும். பிரார்த்தனை என்பது இதோ இப்ராஹிம் கேட்கிறாரே, அது வரைக்கும் உன்னுடைய மரணத்தினுடைய கடைசி நொடி வரைக்கும் நீ என்னைத்தான் சார்ந்திருக்க வேண்டும், நீ என்னிடத்தில் தான் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு பாடமாக காட்டுகிறான். எப்படி இருக்கிறோம்? எனவே நம்முடைய பிரார்த்தனைகள் முக்கியமா என்ன செஞ்சுக்கோங்க, மறுமைக்கு அதிகமாக கேளுங்க. தொழுகை முக்கியமா இருக்கணும்.
உள்ளம் இந்த மார்க்கத்திலேயே நிலைத்திருக்க வேண்டும், இணை கற்பிப்பின் பக்கம் போய்விடக்கூடாது என்பதை அன்றாடம் கேட்டுக்கொள்ளுங்கள். அதே நேரத்தில் இந்த இரண்டை விட இந்த இரண்டோடு சேர்த்து மூன்றாவதாக மறுமை வாழ்க்கை, மறுமை வாழ்வையும் சேர்த்து கேளுங்கள். இந்த மூணு ரொம்ப முக்கியம். இந்த மூணு இல்லை அப்படின்னா நம்ம கேட்குற பிரார்த்தனை மற்ற எதை வேணாலும் கேட்கலாம், மற்ற எல்லா உலகத்தை சார்ந்து தான் இருக்கும். ஆனால் மறுமையை சார்ந்து நமக்கு தேவையான இந்த மூன்று விஷயங்களை உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இவை அனைத்தையுமே உருக்கத்தோடு கேளுங்கள். ஏனென்றால் அல்லாஹ் உள்ளங்களை புரட்டக்கூடிய அல்லாஹ் யாரை எப்போ மாற்றுவான்னு தெரியாது, எப்படி மாற்றுவான்னு தெரியாது. அதனால அவனிடத்தில் அனைத்தையும் உள தூய்மையோடு கேட்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.